பேய் வந்தால் மூஞ்சையில காய் மகாரம் நல்லா தெரியும். ஆமென் சொல்லுங்க. காய் மகாரம், காய் மகாரம் என்றா என்ன? அது சரியான தமிழ் பொறாமையும் எரிச்சலும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சொல்லுங்க, பொறாமை, எரிச்சல்.
பொறாமை, எரிச்சல்.
சொல்லுங்க, பொறாமை, எரிச்சல் இருந்தால் மிஸ்டர் கால் இல்லாத ஐட்டம் வந்து வந்து போறார்.
பொறாமை, எரிச்சல் இருந்தால் மிஸ்டர் காலில்லாத ஐட்டம் வந்து வந்து போறார்.
அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
கையெத்தி சொல்ல மாட்டீங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவ பிள்ளைக்காக தேவன் நியமித்தத யாராலும் தடுக்க முடியாது.
ஆமென்.
ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் யார் மேலும் பொறாமப்படவும் கூடாது, யார் மேல எரிச்சல் படவும் கூடாது.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எப்ப உனக்குள்ள பொறாமை வருகிறதோ, எப்ப உனக்குள்ள எரிச்சல் குணம் வருகிறதோ, நீ சிந்திக்க வேண்டும், ஆண்டவர் என்னை விட்டு போகிறார். யார் வந்து சந்திக்கிறார்? பிசாசு என்ன வந்து சந்திக்க, அசுத்த ஆவியை வந்து என்னை சந்திக்கிறது. இன்னைக்கு திருப்பந்தி எடுக்கிற சகோதரங்கள் ஒருவர் மேல ஒருவர் எரிச்சல். ஏன்னா கணக்க சொல்லல, புருஷனுக்கு மனுஷி மேல பொறாம, மனுஷிக்கு புருஷன் மேல எரிச்சல். பிள்ளைகளை கண்டா தாய் தகப்பனுக்கு பிடிக்குது இல்ல, தாய் தகப்பனை கண்டா பிள்ளைகளுக்கு பிடிக்கல. நீங்க யோசிச்சு பாருங்க, உண்மையா ஒரு அம்மா அப்பா பிள்ளைகளை வெறுப்பாங்களோ சொல்லுங்க? அப்ப நாங்க வெறுக்கிறோம்னா காரணம் என்ன? தேவ மனுஷனாகிய ஈசாக்குக்கு விரோதமாக மற்றவர்கள் பொறாமை கொண்டார்கள், எரிச்சல் கொண்டார்கள். ஆனால் தேவன் தன்னுடைய பிள்ளைய 100 மடங்காக ஆசீர்வதிச்சார்.
ஆமென்.
யார் பொறாமப்பட்டான, யார் எரிச்சல் பட்டாள் என்ன, உன்னை 100 மடங்கு கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். ஸ்தோத்திரம் சொல்றீங்களா? எங்களை ஆசீர்வதிக்கிறவர் ஆண்டவர், எங்களை ஆசீர்வதிக்கிறவர் ஆண்டவர்.
ஆமென். ஆமென்.
சகோதர சண்டை எங்களுக்கு தேவையில்லை, அம்மா அப்பா சண்டை எங்களுக்கு தேவையில்லை.
ஆமென்.
எனக்கு வர வேண்டியதை யாரும் அபகரிக்கலாம், ஆனால் திறந்த வாசலை கர்த்தர் எனக்கு வச்சிருக்கிறார்.
ஆமென்.
அதை யாராலும் பூட்டவும் உடைக்கவும் அடைக்கவும் முடியவே முடியாது.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா. ஆகவே நான் யார் மேலும் பொறாமப்பட்டு எரிச்சல் பட்டு நடக்க, பிசாசுக்கு இடம் கொடுக்க எனக்கு தேவையே இல்லை. எனக்கு என்ன குறை வந்தாலும் என்னை நிறைவாக்க என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். அன்றைக்கு எலியாவை போஷித்தவர் இன்றைக்கு எங்களை போஷிக்கிறார். யார் மறந்தாலும் அவர் எங்களை மறப்பதில்லை.
ஆமென்.
ஆண்டவருக்கு 1000 வழிகள் இருக்குது.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
1000 வழி இருக்குது.
ஆமென்.
நீங்க 200 பேர் மறந்தாலும் 200 வழி இன்னும் கர்த்தர் நினக்கும் உனக்கும் வச்சிருக்கிறார்.
ஆமென்.
பிசாசுக்கு இடம் கொடுக்காத, பிசாசுக்கு இடம் கொடுக்காத.
ஆமென்.
ஐயா, நீ யாரை குத்துகிறாய்? யாருக்கு நீ ஈட்டி எறிகிறாய்? உன் எதிரிக்கா? உன்னோட சண்டை பிடிச்சவனுக்கா? இல்ல, உனக்காக ஜெபம் பண்ணி உனக்காக தேவ சமூகத்துல தன் ஜீவனை கொடுத்து காத்து கொண்டிருக்கிறவனுக்கு தான் என்ன தெரிகிறாய்?
ஈட்டி.
ஈட்டி எறிகிறாய். உங்களோட வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டப்பட்டு உங்களை பெத்த தாய் தகப்பனை நீங்க ஒரு நாளும் எதிர்க்க கூடாது. கையெத்தி சொல்றீங்களா? ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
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 ஒரு தாய் 10 மாசம் உங்களை சுமந்து தன்னுடைய ரத்தத்தை பாலாக்கி, அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு வளர்ந்து ஒரு பொம்பளைய கண்டோன, ஒரு வாழ்க்கைய கண்டோன, தாய மதிக்கிறது இல்ல, தகப்பனை மதிக்கிறது இல்ல. பெத்த பிள்ளை ஒரு தேப்பன் வெட்டுவானா? பெத்த பிள்ளை ஒரு தகப்பன் எதிர்ப்பானா? காரணம் என்ன? அசுத்த ஆவிகள் மயக்கி போட்டு தன்னுடைய இச்சையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. ஆனால் வடகாடு சபை அதற்கு வெளிச்சமாய் இருக்கும்படி கர்த்தர் என்னையும் உன்னையும் அழைச்சு வைச்சிருக்கிறார்.
ஹல்லேலூயா.
கையை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்து.
ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
யாரை குத்துகிறாய்? யாருக்கு விரோதமாய் கதைக்கிறாய்? யாருக்கு எதிராய் பேசுகிறாய்? நன்மை செய்தவனை ஒரு நாளும் மறக்க கூடாது.
ஆமென்.
அல்லேலூயா. அதனால சொல்லுவார்கள், மரம் ஏறுவதற்கு மாத்திரம் ஏணி தேவையில்லை, ஏறின மரத்திலிருந்து இறங்குவதற்கு ஏணி தேவை.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
கையெட்டி சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அந்தரமான நேரத்தில், அவசரமான நேரத்தில் ஒருவன் உதவி செய்தானே, அந்த உதவியை உன்னால மறக்க முடியுமோ? யாருக்கு விரோதமாய் செயல்படுறீங்க? யாருக்கு விரோதமாய் போன்ல கதைக்கிறீங்க? யாருக்கு விரோதமாய் கமெண்ட் பண்றீங்க? யாருக்கு விரோதமாய் பொலிசிட்ட சொல்றீங்க? விதானிட்ட சொல்றீங்க? தேவ பிள்ளையே, பிசாசு பிடிச்சவன் செய்கிற வேலையை தேவ பிள்ளைகள் ஒரு நாளும் செய்யக்கூடாது.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
என்னை கல்லறைக்குள்ள கொண்டு போய் போட்டாலும் மூன்றாம் நாள் கல்லறையை உடைச்சு கொண்டு வெளியே கொண்டு வருகிற ஆண்டவர் என்னோடு கூட, என்னோடு கூட அவர் இருக்கிறவராய் இருந்து கொண்டே இருக்கிறார்.
அல்லேலூயா. ஆமென். ஆமென். ஓ ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
சிலரை நினைச்சால் அடிக்கோணும் போல இருக்கும், விழுத்தோணும் போல இருக்கும். ஆனால் மறுகணம் நாங்கள் நினைக்க வேண்டும், நான் அசுத்தாவியின் பிள்ளை அல்ல, நான் பரிசுத்தாவியின் பிள்ளை.
ஆமென்.
கையசைச்சு சொல்லுங்க, நான் பரிசுத்தாவியின் பிள்ளை, நான் பரிசுத்தாவியின் பிள்ளை.
பரிசுத்தாவியின் பிள்ளை, பரிசுத்தாவியின் பிள்ளை.
இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது யார் மேல நீ குத்த முயற்சிக்கிறாயோ, யாரை நீ எதிர்க்க முயற்சிக்கிறாயோ, அதற்கு பின்னுக்கு யார் நிற்கிறது என்பதை கர்த்தர் உனக்கு சொல்லுகிறார்.
ஆமென்.
ஏற்றுக்கொண்டு விட்டு விடுவதும் அல்லது அதனோடு நடப்பதும் உன்னை பொறுத்தது. துதிப்பவன் கையில் என்ன இருந்துச்சுதாம்? சுரமண்டலம் இருந்துச்சுது. பிசாசு பிடிச்சவன் கையில் என்ன இருந்துச்சுது?
ஈட்டி.
ஈட்டி இருந்துச்சுது. ஆண்டவற்ற பிள்ளைகளின் கையில எப்பவும் சமாதானம் இருக்கும்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஆண்டவற்ற பிள்ளை இல்லாதவன் சாத்தானின் பிள்ளையின் கையில எப்பவும் சண்டை இருக்கும்.
ஆமென்.
நியாய தீர்ப்பு கர்த்தருடையது.
ஆமென்.
சொல்லுங்க, நியாய தீர்ப்பு கர்த்தருடையது.
நியாய தீர்ப்பு கர்த்தருடையது.
நியாய தீர்ப்பு கர்த்தருடையது.
நியாய தீர்ப்பு கர்த்தருடையது.
நாங்க நியாயம் தீர்க்க வேண்டாம்.
ஆமென்.
ஆண்டவர் நியாயம் தீர்ப்பா.
ஆமென்.
நாங்க திருப்பி கதைக்க வேண்டாம்.
ஆமென்.
கர்த்தர் கதைப்பா.
ஆமென்.
கர்த்தர் சுத்தம் பண்ணுவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.